Coffee எத்தனை பேருக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த காஃபி தூள் காஃபி குடித்து பழகிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேறு காஃபியே பிடிக்காது. அந்த அளவுக்கு இதோட மணமும் டேஸ்ட்டுமே வேறு. இந்த காஃபி தூள் நம்ம நாட்டில் கிடைக்கா என்னன்னு எனக்கு தெரியலை. இது ஆஸ்திரேலியா பிராண்டு. அங்கேருந்து எனக்கு அன்பளிப்பாக ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அது ரொம்ப குடித்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப மணமாக இருக்குது. நான் ப்ரூ தான் உபயோகப்படுத்துவேன். இப்போ இந்த காஃபி தூள் வந்ததுலேருந்து இந்த காஃபி பைத்தியமாகவே ஆயிட்டேன். காஃபி ரொம்ப குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனாலும் நான் காஃபி குடிக்கேன். என் மகா என்னை திட்டிக்கிட்டே இருப்பாள், காஃபிலாம் ரொம்ப குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு. ஆனாலும் நான் கேட்குறதில்ல, என்ன செய்கிறது, ரெண்டு நேரம் குடிக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பயந்து போய். காஃபிக்கு நம்ம சீனி வந்து எப்போவுமே ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். அதுக்கப்புறம் காஃபி தூள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். பாலுக்கும் கொஞ்சம் காஃபி போடணுன்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கணும், டீ போடணுன்னா கொஞ்சம் கூட தண்ணி போட்டுக்கலாம். பாருங்களேன், இந்த காஃபி தூள் அப்படி மணல் மணலாக. அதுக்கப்புறம் இதுக்கு கொடுத்துருக்க மூடி வேறு ஒரு வித்தியாசமாக அழகாக இருக்கும். இந்த மூடி அப்படியே ஏர் டைட்டாக அப்படியே நல்லா பிடிச்சிக்கிடும். அந்த ஏர் எதுவும் போகாததுனால நான் வெளியே வச்சு யூஸ் பண்ணாலும் கடைசி வரைக்கும் இந்த காஃபி தூள் வந்து அப்படியே இருக்கும் இந்த பாட்டிலில். பாருங்கள் அந்த காஃபி தூள் எப்படி இருக்குன்னு. எல்லாருக்கும் என்ன இது காஃபி போடுற மேட்டர் தானே தெரியாதா அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த காஃபி தூள் தெரியாததுனால இதை நான் சொல்லியிருக்கேன். நுரை பொங்கும் காஃபி ரெடி. ஃபில்ட்ரு காஃபி மாதிரியே இருக்கும்.